மாப்பிள்ள மனோஜ் வேமா வா மாப்பிள்ள.
விஜய் நம்ம டக்குன்னு வர சொல்றா, வர சொல்றான்னா டக்குனு
சொன்னேன் அப்படித்தான் வர்றீனாரு.
ஆ, எங்க இருக்காரு? வர சொல்றா. ஏன்டானா நீ இதை பண்ணிடுறியாது? இந்த டீம் லைட் ஆஃப் பண்ணு. ஆ, எந்த கொண்டு
அணை இதனை தொடர்ந்து ஆடுகளமானே இலுப்பூர் வெண்ணிலா அதனை எதிர்த்துக் கொள்ளும் ராப்பூசல் முனி குரூப்ஸ். இதுவே உங்களுக்கு முதல் அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளமாக வேண்டிய அணியினர்
ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மலைக்குடிப்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மாத்திராம்பட்டி பாலடியான் பி. அதனையும் தொடர்ந்து செந்தோலன் சொக்கநாதன்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய முருகானந்தம் பிரதர்ஸ் ராப்பூசல்.
இரண்டு அணியிலுமே எந்த ஒரு வீரர் போனஸ் போடுறாலும் போனஸுக்கு நூறு. பிஆர்பி பாரதி என்ன தராங்க.
பிஆர்பி பாரதி மலர் வழங்கக்கூடிய நூறு. பிஆர்பி பாரதி மலர் வழங்கக்கூடிய ஒவ்வொரு போனஸுக்கும் நூறு. முதல் போனஸ் போடும் வீரருக்கு ஆர் எம் பி பழனியப்பன் வழங்கக்கூடிய ரூபாய் இருநூறு காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் போடும் முதல் போனஸ் போடும் வீரருக்கு ஆர் எம் பி பழனியப்பன் வழங்கும் ரூபாய் இருநூறு காத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு போனஸிற்கும் ரூபாய் நூறு பிஆர்பி பாரதி வழங்குகிறார்.
Poomaruthapatti third raid two or die.
இது ஏதோ குண்டூசி இருக்குன்னாங்க. ஆ, குண்டூசி எங்கனையோ வச்சிருக்கேன்னாங்க. அதை மட்டும் பார்த்து முடியனா?
Ponnurangapuram third raid do or die. Poomaruthapatti third raid do or die. Line number கொஞ்சம் கோட்டை போட்டு விடுங்க ரைடு போயில.
நீங்கள் தான் ப்ரோ மைக் செட்டா? என்ன ப்ரோ, இது ஆஃப் பண்ணி விடுங்க ப்ரோ.
இதுக்கு என்ன ப்ரோ, சம்மந்தமே இல்லை.
வெறும் மண்டா கொட்டுது ப்ரோ. தேவையில்லாம இங்கே போட்டு
தேவையில்லாம கொட்டாய்க்கு உனக்கு வேணும்னு தான் போட்டது.
தேவையே இல்லை. மொத்தமாக ஆஃப் பண்ணணுமா?
சுத்தமாக ஆஃப் பண்ணணும். வாடா, என்ன இன்னொருத்தன் இருக்கான்.
ரெண்டு ஒயர்ல ஒரு ஒயரை பிடிங்கிட்டா போதும். அதில் டேப் அடிக்கணும். ரெண்டு வெட்டு வெட்டிட்டுனா போச்சு.
தண்ணி எடுத்துக்க ப்ரோ. வண்டு ஏற்கனவே இந்த வண்டுக்கும் நமக்கும் ஆகாது.
நறுக்கிடு ப்ரோ.
நடிக்கணுமா? அசால்ட்டா சொல்லிருக்கீங்க.
ஏய் அதுல அடிக்காத.
வா, அடிக்க நடிக்கிறியா?
ஏலே இல்லை.
பயப்படுறா நறுக்கி கொண்டு
போடாண்டு நீ வச்சா போய கையில
இந்த நறுக்கி பிடிச்சி.
இறங்குடா டேய், கீழே இறங்குடா.
கீழே பட்டு வெண்டி எடுத்து வந்துடும். நடிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதா? கண்டிப்பா தேவையில்லையா? அது
தேவையில்ல
வேணும்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்களா நடிக்கிறியா?
பொன்னுரங்கம் அணிக்கு தேர்ட் ரைட்.
நடிக்க விட்டாலும் கத்துவாங்க. அதை ஏன்டா நான் வர சொன்னேன் மட்டும் வர சொல்ல போயிட்டு நான் வர சொன்னா போடா.
போடா. நீ தான் நறுக்கிற, நீ போய் போயிட்டு வந்து நறுக்கிக்கடா அப்புறம்.
எனக்கு தெரியாது. வாயா.
பொண்ணுறங்கபுரம் ஆறு, பூமருதப்பட்டி இரண்டு. கமிட்டியெல்லாம் கொஞ்சம் கோடு போட்டு விடுங்க வேமா.
அங்கிட்டு பின்னாடி வச்சிருவோம். அவுத்து அங்கிட்டு பின்னாடி கட்டி விட்டுருவோமா? பின்னாடி.
என்னடா?
பின்னாடி அவுத்து விட்டுணுமா?
ஏன்
கட்டி அவுக்க நம்ம அப்புறம் திரும்ப தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
ஜி நாளைக்கு மணிக்கு இங்கே தானே இருப்பிய?
சொல்ல முடியாதா? காலையிலே சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
ஓர முண்டை
அப்புறம் படிச்சுட்டு
ஒயர் அங்கிட்ட எடுத்து கட்டி விடு.
கட்டிட்டு போகாத.
சரியா? நான் எடுத்து எரிஞ்சு போய் கட்டி விடலாடாலே அப்புறம் பார்த்துக்க.
போயா.
இந்த ரோட்ல நிற்கிற வாகனம்லாம் கொஞ்சம் ஓரமாயிங்க. போக்குவரத்துக்கு யாருக்கும் இடையூறா இருக்கக்கூடாது. கொஞ்சம் வர்றவங்க ஒன்று உள்ள வச்சிருங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஓரமாயிங்க. பொண்ணுறங்கபுரம் பத்து, பூமருதப்பட்டி இரண்டு.
இந்த போட்டியை தொடர்ந்து இலுப்பூர் வெண்ணிலா அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய முனி குரூப்ஸ் ராப்பூசல். அதனைத் தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மலைக்குடிப்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மாத்திராம்பட்டி பாலடியான் பி. அதனையும் தொடர்ந்து செந்தோலன் சொக்கநாதன்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய முருகானந்தம் பிரதர்ஸ் ராப்பூசல்.
ஆ ஏன்னா அந்த ரெண்டு தான் இங்கே விளாண்டு போயிட்டாங்களே. ரெண்டு டீமே விளாண்டு போயிட்டாங்க. இங்கே போயிட்டாங்க ரெண்டுமே. ஆ ஆ அதான் இல்லை, ரெண்டு பேருமே கட்டி.
பூமருதப்பட்டிக்கு third raid, do or die.
பொண்ணுறங்கபுரம் பனிரெண்டு, பூமருதப்பட்டி நான்கு. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். இந்த லைன் நம்பர்ல கொஞ்சம் கோட்டை போட்டுடுங்க. பொண்ணுறங்கபுரம் பனிரெண்டு, பூமருதப்பட்டி ஐந்து. இரண்டு அணியிலும் எந்த வீரர்கள் போனஸ் போட்டாலும் பிஆர்பி பாரதி மலரார் அவர்கள் சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. பொண்ணுறங்கபுரம் பனிரெண்டு, பூமருதப்பட்டி ஆறு. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
Poomaruthapatti third raid do or die. அந்த கமிட்டியாளர் எங்கேப்பா? இந்த லைட்டு கொஞ்சம் ஏதாவது கட்டுங்க, ரொம்ப இதாக இருக்கு. Ponnurangapuram third raid do or die.
அந்த ரோட்ல நிக்கிற வண்டிகளை கொஞ்சம் ஓரமா வைங்க. ரோட்ல வர்றவங்களுக்கு
பொண்ணுறங்கபுரம் பதினான்கு, பூமருதப்பட்டி எட்டு. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
அந்த ரோட்ல நிக்கிற வண்டியில கொஞ்சம் எடுத்து ஓரமா வைங்க. வண்டி யாருதும் அங்க நிக்கிறவங்க இங்க யாரும் இருந்தாங்கன்னா வண்டி எடுத்து கொஞ்சம் உள்ள இறக்கி வைங்க. அந்த வண்டி போறதுக்கு வழி இல்லாம நடு ரோட்ல நின்று இருக்கு. விழா கமிட்டி அந்த ரோட்டுக்கு போங்கப்பா. உள்ள போற கோழி வண்டி நிக்குது, வண்டி உள்ள போ வழி இல்லாம.
தயவு செய்து அந்த ரோட்ல நிற்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமா வைங்க. உள்ள இடம் இருந்தா உள்ள இறக்கி நிப்பாட்டுங்க. அங்க பாருங்க, ரோட்டுக்கு மேற்காசு எல்லாம் பாத இடம் இருக்கு. மேற்கே ரோட்டுக்கு மேற்கே வண்டியெல்லாம் உள்ள இறக்குங்க, ரோட்ல போட்டு நிக்காதீங்க.
ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். பொண்ணுறங்கபுரம் பதினாறு, பூமருதப்பட்டி எட்டு. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
இலுப்பூர் வெண்ணிலா ராப்பூசல் முனி குரூப்ஸ். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு ரெண்டு செகண்ட் ஹாஃப் நடந்துட்டு இருக்கு. இலுப்பூர் வெண்ணிலா ராப்பூசல் முனி குரூப்ஸ். இந்த டீம் வெளில போறதா உள்ள வந்துருங்க. வானிலை வந்து கொஞ்சம் சரியில்லாம இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் வேகமா வந்துருங்க, தயார் நிலையில இருங்க.
Ponnurangapuram third raid, do or die. ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். பொண்ணுறங்கபுரம் பதினாறு, பூமருதப்பட்டி எட்டு.
ராப்பூசல் முனி குரூப்ஸ் இலுப்பூர் வெண்ணிலா கபாடி குழு தயார் நிலையில் இருக்கவும். வர லேட் ஆச்சுன்னா டயத்தை குறைக்கப்படும். மழை வர்ற மாதிரி இருக்கு. இந்த டீம் வெளில போறத உள்ள வந்துருங்க. எங்களுக்கு ஆறுதல் பரிசு ஐயாயிரம் வழங்கிய ராப்பூசல் கலிங்கப்பட்டி வெங்கடேஷ் பாண்டா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆறுதல் பரிசு ஐயாயிரம் வழங்கிய ராப்பூசல் வெங்கடேஷ் பாண்டார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். பொண்ணுறங்கபுரம் பதினாறு, பூமருதப்பட்டி ஒன்பது. Poomaruthapatti third raid, do or die.
ராப்பூசல் கலிங்கிப்பட்டி வெங்கடேசன் பாண்டரார் அவர்களே விழாமேடை நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆறுதல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் வழங்கிய ராப்பூசல் கலிங்கிப்பட்டி வெங்கடேஷ் பாண்டரார் அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பொண்ணுறங்கபுரம் பதினெட்டு, பூமருதப்பட்டி ஒன்பது.
எந்த ஒரு அணியில் போனஸ் போட்டாலும் ராப்பூசல் பிஆர்பி பாரதி மலரார் வழங்கும் நூறு.
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். பொண்ணுறங்கபுரம் பதினெட்டு, பூமருதப்பட்டி ஒன்பது. பொண்ணுறங்கபுரம் பதினெட்டு, பூமருதப்பட்டி பத்து.
எங்களுக்கு ஐயாயிரம் ஆறுதல் பரிசு வழங்கிய வெங்கடேஷ் பாண்டார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறது.
Ponnurangapuram third raid, two or die.
ரோட்ல ரோட்ல யாரும் வண்டியை வந்து குறுக்கே போட்டு நிப்பாட்டாதீங்க. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம வண்டியை கொஞ்சம் ஓரமா நேரா நிப்பாட்டுங்க. இல்லைன்னா மேற்கால் சைடு இடம் இருக்கு, உள்ள இறக்கி நிப்பாட்டுங்க கோச்சுக்காம.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். பொண்ணுறங்கபுரம் பதினெட்டு, பூமருதப்பட்டி பதினொன்னு.
மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம், ரோட்ல வாகனங்களுக்கு வாகனங்களுக்கு இடையூறு இல்லாம வண்டியை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க. அல்லது மேற்கால பக்கம் இடம் இருக்கு, கொஞ்சம் உள்ள இறக்கி தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க.
பொண்ணுறங்கபுரம் பதினெட்டு, பூமருதப்பட்டி பதினைந்து. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். நடைபெற்ற ஆட்டத்தில் பொண்ணுறங்கபுரம்.